இன்று எங்கள் தோட்டத்திற்கு போயிருந்தோம். அங்கு பனை மரத்திலிருந்து நிறைய பனம்பழம் பனை மரத்துக்கு அடியில் நிறைய இருந்தது. அதனால் அங்கிருந்து ஒன்று ஒரு அஞ்சாறு எடுத்துகிட்டு வந்தோம். பனம்பழம் சுட்டு சாப்பிட்டால் நன்றாக இருக்குமே அப்படி என்று வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தோம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும். ஆனால் ஒரு பனம்பழத்தை எடுத்து விறகடுப்பில் போட்டு சுட்டு கொண்டிருக்கிறேன். இதோ பாருங்கள், பனம்பழம் வெந்து கொண்டிருக்கிறது. இதை தோல் நீக்கி மூன்று பாகமாக அந்த கொட்டையை நீக்கி கொத்தி உருண்டை உருண்டை திப்பிகளாக சாப்பிட வேண்டும். நல்லா சுவையாக இருக்கும். இதெல்லாம் கிராமத்தில் கிடைக்கக்கூடியதுங்க, டவுனில் எங்கே கிடைக்குது? ஆனால் இதை வந்து முக்கா விளைச்சல் பனங்காயாக இருக்கும்போது நல்லா சீவி, நல்லா அருமையாக சீவி அந்த கொட்டையை நீக்கி ஒரு பெரிய பானையில் வைத்து கருப்பட்டி போட்டு அவித்து சாப்பிட்டால் ரொம்ப சுவையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும் வந்துருங்க. அந்த கருப்பட்டி தண்ணியோட அந்த பனங்காயை தோலை நீக்கி அதை நம்ம சாப்பிட்டால் ரொம்ப சுவையாக இருக்கும். அதெல்லாம் இப்போ அதை அந்த காலம் சாப்பிட்டோம், இந்த காலம் இருக்குது. ஆனால் அதை யாரும் சீவி தர மாட்டேங்கிறாங்க. அதனால் இப்படி சுட்டு சாப்பிட்டால் நம்மளே கொத்தி சாப்பிடலாம். அதனால தான் இன்றைக்கி தோட்டத்துலேருந்து ஒரு பனங்காய் எடுத்து வந்தேன்.
அருவாள்
பனங்காயை சுட்டு எடுத்து வந்தாச்சு. இப்பொழுது எங்கள் அக்கா அதை அழகாக கொத்தி தரப்போகிறாங்க. தோல் நீக்கிறாங்க பாருங்க, அழகாக நல்ல அழகாக தோல் நீக்கி வைக்கிறாங்க பாருங்க. எவ்வளோ அருமையாக கொத்துறாங்க பாருங்க. இதெல்லாம் கிடைக்காத அரிய பொருள்
கருப்பட்டிக்கு பதிலாக இந்த மாதிரி சத்து
பாருங்க. சூப்பராக அருமையாக கொத்துறாங்க பாருங்க.
பச்சை மிளகா
அப்படி சின்ன சின்ன உருண்டையாக அப்படி பிடிச்சி வைங்க, குட்டி குட்டியா பாருங்க, குட்டி குட்டியா அந்த கொத்தனை திப்பி எடுத்து உருண்டை உருண்டையாக பிடிச்சி வைக்கிறாங்க.
சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருக்கும்.
இப்பவுமே வாசம் கம்ம கம்மன்னு அடிக்குது பாருங்க. இதெல்லாம் இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய ஒரு உணவு பண்டம், உணவுப் பொருள். பனை மரத்திலிருந்து கிடைக்கிற உணவுப் பொருள். தோல் அருமையாக நிற்கிறாங்க அக்கா. சாப்பிட்டு பாருங்க. நீங்க ஒண்ணு, நான் தர மாதிரி தர மாதிரி. ஆ,
பெரிய கத்தி கிடந்ததையும்
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, அருமையாக இருக்குது.
நல்லா இருக்கும். ஆனால் நல்லா குட்டியுது.
இந்த பனம்பழம் சாப்பிட்டு எத்தனையோ காலங்கள் ஆகிவிட்டது. இன்று தான் சாப்பிடுறோம், சுட்டு இன்று தான் சாப்பிட்றோம். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அருபாவை எங்கேயோ வச்சுட்டோம், இப்போ கத்தி வச்சு தான் கொத்துறோம். இது அருபா இருந்தால் தனி கலை, அது வேறு கொத்துற அழகே தனி அழகாக இருக்கும். அப்படி இருந்தும் கத்தியாலே நல்லா அழகாக வெட்டுறாங்க, அருமையாக வெட்டுறாங்க பாருங்க. சுவையான பனம்பழம் ரெடி, சாப்பிடலாமே. வணக்கம் அருமை சகோதர சகோதரிகளே, வணக்கம் வணக்கம்.